நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 30ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:45. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்பொழுது உடனடியாக உங்களுக்கு செய்திகள் வந்து சேரும். கொஞ்சம் ஃபாஸ்டா சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நல்லது, இன்றைய செய்திகளுக்கு நாம் போவோம். இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை, அமெரிக்க தாக்குதல் ஈரான் மீது நடக்குமா நடக்காதா? நிச்சயமாக நடக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இப்பொழுது ட்ரம்புக்கு இருக்கிற பிரச்சனை, ஈரானுடைய ஆட்சியை அச்சுறுத்த வேண்டும், கொமைனியை கொல்வதா? அது மிகப்பெரிய ரிஸ்காக அமெரிக்காவுக்கு அமையும். இராணுவ தளங்களை தாக்குவதா? ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் என்ன சாதிக்கும் என்பது தொடர்பாக தெளிவாக தெரியவில்லை என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்ப பல வாரங்களுக்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்? ஈரான் ஆட்சியை அச்சுறுத்தினார், நாட்டில் உள்ள போராட்டக்காரர்களுக்கு உதவப் போகின்றேன் என்று சொன்னார். மத்திய கிழக்கில் போதுமான அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அந்தந்த நாடுகள், அரபு நாடுகள் இந்த விஷயத்தை ஆதரிக்கவில்லை, ஈரானுக்கு தாக்குதல் நடத்துகின்ற விஷயத்தை ஆதரிக்கவில்லை. இப்பொழுது மீண்டும் கட்டார், சவுதி அரேபியா ஈரானுக்கு தாக்குதல் நடத்த வேண்டாம் என்றால் என்ன பிரச்சனை என்றால், ஈரானுக்கு தாக்குதல் நடத்தினா ஈரானுடைய தாக்குதல் கொடூரமாக இருக்கும், அது அரபு நாடுகள் மீதும் இருக்கும். ஆகவே அடுத்தது ஜலசந்தியை அவர்கள் மூடிவிடுவார்கள். இருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல் என்ன விஷயத்தை சாதிக்க முடியும் என்பது குறித்து ஏராளமான கேள்விகள் தற்பொழுது எழுகின்றன. USS Abraham Lincoln என்ற விமானம் தாங்கி கப்பல், தோமஹாக் கப்பல் ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட 3 நாசகார கப்பல்களுடன் தென்சீன கடலிலிருந்து அனுப்பப்பட்ட கப்பல் இந்திய பெருங்கடலை வந்தடைந்திருக்கிறது. அதனுடைய 8 படைப்பிரிவு விமான பிரிவில் F-35C மற்றும் FA-18 jet விமானங்களும் முக்கியமாக கடந்த ஆண்டு இஸ்ரேலுடனான போருக்கு பிறகு ஈரானின் வான் பாதுகாப்பில் மிக முக்கியமான கேள்வி இருந்தது. ஆனால் தற்பொழுது EA-18G குரோவெலஸ் இதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது வான் பாதுகாப்புல. இப்ப ஈரான் ஏவுகணைகள் வரும்பொழுது அதனை தடுக்க வேண்டும், அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. சில நேரம் அமெரிக்க கப்பல்களை கூட ஈரான் தாக்கக்கூடியதா இருக்கும், போர்க்கப்பலை தாக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா ஹூத்திகளே அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கின. அப்ப ஹூத்திகளே தாக்கும் பொழுது ஈரான் தாக்க கூடியதாகவே இருக்கும் என்று அமெரிக்கா அஞ்சுகிறது. அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் என்று தாங்கள் நம்புகின்ற போக்குவரத்து விமானங்கள் வளைகுடாவுக்கு தற்பொழுது கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
இப்ப கண்காணிப்பு நடவடிக்கைகள் மிக முக்கியம். இது பேட்ரியாட் மற்றும் தாட் ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகளை கொண்டது. அதனுடைய முக்கியமான அமைப்பாக இருக்கிறது. அமெரிக்க தளங்களை ஈரானிய ட்ரோன் மற்றும் ஏவுகணை எதிர் தாக்குதலிருந்து பாதுகாக்க இது பயன்படுத்தப்படும் என்று ஆய்வாளர்கள் தற்பொழுது சொல்கின்றார்கள். அதற்கு மேல் F-15 போர் விமானங்களின் படைப்பிரிவுகள் கிட்டத்தட்ட 35 விமானங்கள் சாஃபோக்கில் உள்ள RAF லேஹன்ஹித்திலிருந்து இங்கே பிரிட்டனிலிருந்து ஜோர்தானில் உள்ள முவாஃபாக் சால்தி விமான தளத்திற்கு மீண்டும் அனுப்பப்பட்டிருக்கின்றன. F-15 விமானங்களை மீண்டும் கொண்டு வர தற்பொழுது அமெரிக்கா யோசிக்கிறது. ஆனால் இப்பொழுது மோதல் அதிகரித்தால் இஸ்ரேல், ஜோர்தான், ஈராக் மற்றும் பிராந்தியத்திற்கு கூடுதல் தற்காப்பாக அவை பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்கிறது. ட்ரம்ப் ஈரானை தாக்க உள்ளாரா இல்லையா என்கின்ற கேள்விக்கு இப்ப ட்ரம்ப் ஒரு பெரிய தாக்குதலை யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஜோ பைடனின் கீழ் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் உறுப்பினரான மைக்கேல் கார்பெண்டர் என்ன சொல்றாருன்னா, வெனிசுவேலாவின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைப்பற்றுவதை மாதிரியாக கொண்ட ஒரு கைது அல்லது கொலை நடவடிக்கை ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமைனியை கைது செய்வது அல்லது அவரை கொல்வது போன்ற நிலைமையில் தான் ட்ரம்பினுடைய யோசனை இருந்து கொண்டிருக்கிறது. இது நம்ப தகுந்த இராணுவ தேர்வாக இருக்குமா என்றால் அங்கதான் பிரச்சனை இருக்குது. முக்கிய ஈரானிய இராணுவ தளங்களை குறிவைத்து ஒரே நாளில் அழிப்பது நாட்டின் ஆட்சியை இது குறைக்குமா அல்லது அவருடைய பலத்தை குறைக்குமா என்றால் இல்லை. இவை எதிர்பார்க்கப்படும் ட்ரம்பினுடைய மூலோபாயத்தை சாதிக்குமா என்பதும் சாத்தியமில்லை, சந்தேகத்துக்கு உரியது என்று அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் உறுப்பினர் மைக்கேல் கார்பெண்டர் தெரிவிக்கின்றார். கொமைனியை குறிவைப்பது மிகவும் சிக்கலான நடவடிக்கை என்று அவர் வாதிடுகிறார். மதுரோவை கைப்பற்றியதன் வெற்றி ஓரளவுக்கு உள்ளிருந்து வருகின்ற வெனிசுவேலாவில் இருந்து வந்த நேர்த்தியான உளவுத்துறையை நம்பியிருந்தது. ஈரானுக்கு அது சாத்தியமில்லை. CIA மற்றும் மதுரோவின் அரசாங்கத்துக்குள் உள்ள உளவு பிரிவுகள் CIAக்கு உதவின, 5 மாதங்களுக்கு மேலாக உதவின. ஆனால் ஈரான் விஷயத்தில் அவ்வளவு தூரம் இருக்காது. இஸ்ரேலிய உளவுத்துறை உதவி கூட இப்பொழுது மிக தெளிவாக இல்லை என்று அமெரிக்கா சொல்கிறது மற்றும் இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். கடந்த ஜூன் மாதம் 12 நாள் போரின் பொழுது ஈரானிய தலைவர்களை கொல்வதில் இஸ்ரேல் அதிர்ச்சியூட்டும் வகையிலே வெற்றி பெற்றது. என்ன, முக்கியமான இராணுவ தலைவர்களை கொன்றது. இருப்பினும் இப்ப இஸ்ரேலிய வட்டாரங்கள் அவர்களின் இருப்பிடங்களை கண்டுபிடிப்பதற்கான முக்கியமான விஷயம் என்ன, மெய் காப்பாளர்களின் மொபைல் போன்களை ஹேக் பண்ணித்தான், கண்காணித்து தான் அவர்கள் பிடித்தார்கள். ஆனால் இப்பொழுது நடைமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கின்றன. கொமையினுடைய பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் மிக அதிகமாக இருக்கின்றன. ஆகவே இப்போதுள்ள சூழ்நிலையில் இப்ப தோமோஹாக்ஸ் அல்லது வரும் ஜெட் விமானங்கள் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஈரானிடம் அதிக வான் பாதுகாப்பு இருக்க வாய்ப்பில்லை என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில், ஏனெனில் ஏற்கனவே நாட்டின் பெரும் பகுதிகளுக்கு மேலாக விரைவாக இஸ்ரேலிய விமானங்கள் பறந்தன. இப்பொழுது பெரிய இழப்புகளை சந்திக்காமல் போடோ மலையின் மீது உள்ள மலையின் கீழ் உள்ள அணு செறிவூட்டல் தளத்தின் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு நடத்தியது. அப்ப இந்த மாதம் அமெரிக்கா வெனிசுவேலாவின் வான் பாதுகாப்பை ஓரிரு மணி நேரத்துக்குள்ளே ஹேக் பண்ணி அடக்க முடிந்தது. ஆனால் அவ்வாறான சூழ்நிலை ஈரானில் இருக்குமா என்று கேட்டால் இல்லை. இருப்பினும் இப்போதுள்ள சூழ்நிலையில் இப்ப தெஹ்ரான் இருக்கிறது பல மைல்கள் தொலைவில், இப்ப இந்திய பெருங்கடலிலிருந்து கிட்டத்தட்ட 1000 மைல்கள் தொலைவில் தெஹ்ரான் இருக்கிறது. ஆகவே இப்ப கொமைனிய கைது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கண்டா இல்லை. அவரை படுகொலை செய்தால் இந்த இராணுவ நடவடிக்கை மத்திய கிழக்கில் மிகப்பெரிய ஒரு கலைபரத்தை உருவாக்கிவிடும். அமெரிக்கா உடனடியாக ஒரு பெரிய அச்சுறுத்தலை காண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்ப ஒரு மேற்கத்திய ஆய்வாளர் சொல்றார், இப்ப ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமைனி தான் அமெரிக்காவினுடைய டார்கெட்டா இருக்குது, மேலும் அது ஆபத்தானது என்று மேற்கத்திய ஆய்வாளர் ஒருவர் குறிப்பிடுகின்றார். உடனடி ராணுவ நடவடிக்கை இருக்கும் என்பது இன்னும் உறுதியானது. ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் கொமைனி மீதான எந்த ஒரு தாக்குதலும் போர் அறிவுக்கு சமம் என்று எச்சரித்திருக்கிறார். ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு வடிவம் ஒன்று இருக்கிறது. நிலத்தடியில் உள்ள ஏவுகணை நகரங்கள் இருக்கின்றன. அங்கிருந்து அவர்கள் பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவுவார்கள். 2000 ஏவுகணை அவர்களிடம் இருப்பதாக தற்பொழுது தெரிய வருகிறது. இப்ப கப்பல்களை ஏவுகணைகள் தாக்கினால் அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கும். அப்ப ஈரான் வந்து திருப்பி தாக்கினால் வெள்ளை மாளிகை தாங்காது என்று இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா இன்னொரு இடத்துல வந்து இவர்கள் யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஈரானின் பலம் அதிகமாக இருக்கிறது என்றே இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மற்றும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம் நண்பர்களே.